கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க கூட இப்படி ஒரு செயலை செய்ய மாட்டாங்க அப்படின்னு சமூக வலைத்தளங்கள்ல பலரும் இந்த ஒரு விஷயத்தை விமர்சனமும் செய்து வராங்க. அதாவது இளம்பெண் ஒருவர் முருகனுடைய திருவுருவ படத்தை தன்னுடைய மார்புல டாட்டூவாக வரைந்திருக்காங்க. இது தொடர்பான வீடியோ சமூக வலைத்தளங்களிலும் வைரலான நிலையில இதற்கு பலருக்கு மத்தியில பெருமளவு எதிர்ப்புகளும் எழுந்திருக்கு. அதாவது murugan மீதான அதீத பக்தியை வெளிப்படுத்தும் வகையில வேல் ஆகியவற்றை தங்களுடைய உடல்களில் சிலர் பச்சை குத்தியும் வராங்க. அந்த வகையில தான் தற்பொழுது இளம்பெண் ஒருவர் முருகனுடைய திருவுருவ படத்தை தன்னுடைய மார்புல டாட்டூவாக வரைந்திருக்காங்க. இது தொடர்பான வீடியோ தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலானது. அது மட்டும் இல்லாம கடவுளுடைய உருவப்படத்தை எப்படி மார்பகத்துல வரையலாம் அப்படின்னு சிலரும் கேள்வி எழுப்பியும் வராங்க. ஆனால் அதே நேரம் கடவுளால் படைக்கப்பட்ட இந்த உடல்ல கடவுளுடைய திருவுருவ படத்தை வரைய எந்த தடையும் இல்லை அப்படின்னு பலரும் இதற்கு பதிவிட்டும் வராங்க. இதே போல ஒரு ஆண் தன்னுடைய உடல்ல கடவுளுடைய திருவுருவ படத்தை வரைந்தா யாரும் கேள்வி கேட்பதில்லை. இந்த ஆணாதிக்க சமூகம் ஒரு பெண் அதே போன்று செய்தால் எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும் பதிவிட்டிருக்காரு. அந்த வகையில இது குறித்து நெட்டிசன் ஒருவர் பதிவிட்டிருக்காரு. அதுல பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் தன்னுடைய மார்புல முருகருடைய படத்தை வரைஞ்சா அது அசிங்கம், கலாச்சார சீரழிவுன்னு கத்துவாங்க. ஒரு ஆண் தன்னுடைய நெஞ்சில கடவுளுடைய படத்தை வரைந்து வீடியோ போட்டா அதற்கு எந்த எதிர்ப்பும் வருவதில்லை. இவர்களை பொறுத்தவரை பெண் மார்பு என்பது அசிங்கமான பகுதி. அங்கு கடவுள் படம் வரைந்தால் கடவுள் கோபப்படுவார். மார்பை காட்டும் அந்த பெண்ணுக்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு என்ன பிரச்சனை என கேள்வி எழுப்பியும் உள்ளார். இன்னும் சிலரோ ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கடவுளை எப்படி வணங்க வேண்டுமோ அப்படித்தான் வணங்க வேண்டும், உடலின் கண்ட இடத்தில் கடவுளின் படத்தை பச்சை குத்தி அசிங்கப்படுத்துவது கூடாது அப்படின்னு பலரும் கூறி வராங்க. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கூட இப்படி ஒரு செயலை செய்ய மாட்டார்கள் அப்படின்னு பலரும் விமர்சனமும் செய்து வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.